மரியாதைக்குரிய மரிஜுவானா இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கவங்க, ராஜன் சார் சொல்லும்போது எல்லாம் எங்கள் ஏரியாக்காரங்க அப்படின்னு சொன்னார். வட சென்னையா? எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். யூஸ்வலாக பிரசாந்த் லேபா அந்த மாதிரி கொஞ்சம் கம்மியாக காம்பேக்டாக இருக்கிறதுக்கு தான் வைப்பாங்க. இந்த தடவை இங்கே காமராஜர் அரங்கம் வச்சுருக்காங்கன்னு சொல்லும்போது எனக்கு இன்னும் அவ்வளோ கரோடு வருமா அப்படின்னு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் இங்கே வந்தால் இன்னும் கூட கொஞ்சம் பேர் வெளியே நின்றுருக்காங்க. ஸோ எதிர்பார்ப்பும் ஆதரவும் இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத இந்த அரங்கம் நிறைந்திருக்கிறது. இதில் பார்த்தோன்னே தெரிஞ்சுக்க முடியுது. விழா நாயகன் கார்த்திக் குரு மியூசிக் டைரக்டர் அவர்களுக்கும், படத்தினுடைய நாயகன் ரிஷி ரித்விக் அவர்களுக்கும், இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பக்கபலமாக இருக்கக்கூடிய, அதாவது பேஸ்ன்னு சொல்லுவாங்க, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ப்ரொடியூசருக்கும் டைரக்டரும் ரெண்டு பேருமே பிரதேசம், இவங்க ரெண்டு பேருமே அவங்க ரெண்டு பேர்த்துக்கு பக்கபலமாக இருக்காங்க. எல்லாத்துக்கும் மற்ற டெக்னீஷியன் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பேர் வித்தியாசமாக இருக்குது. வந்தோடனே கேட்டேன் என்ன அப்படின்னாங்க. அப்போ சொன்னாங்க, இல்லை கஞ்சா அப்படிங்கிறதுக்கு தான் இது அந்த மாதிரி ஒரு பேர் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் நினச்சேன், சரி நம்ம சமாச்சாரமாக இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு அப்படிங்கிறதுனால சொல்கிறது தப்பு இல்லை. நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நான் கூட நண்பர்களோடு உட்காந்து கேரம் போர்டெல்லாம் ஆடும்போது இந்த கஞ்சாவை ஆனந்தமாக இழுத்துட்டு கேரம் போர்டு ஆடிட்டு இருந்திருக்கேன். அது இன்னும் கூட மனசில் அப்படியே பசுமையாக நிற்கிது. அதில் என் கூட கேரம் போர்டு ஆடும்போது என் பார்ட்னர் ஒருத்தன் ஒரே ஒரு காயின் தான் இருக்குது, அவன் எடுத்து போட்டான்னா நான் போட்டால் ஃபினிஷ் ஆயிரும். அவன் அந்த காயின் விட்டு போட்டு பக்கத்துலேயே அடிச்சுக்கிட்டு இருந்தான். என்ன பண்ணுறான்னு எனக்கு புரியல. எடுத்து போட்டால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தடவை பார்த்தேன், மூணாவது தடவை அதையே அடிச்சுக்கிட்டு இருந்தான் சைடில். அப்போ நான் கேட்டேன், டேய் காய் நீங்கள் இருக்கு எது விட்டு போட்டு அங்கங்கே அடிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவன் சொன்னான், இல்லை ரெட்டை போட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்து போடுறேன்னா. என்னன்னா இந்த ரெட்டு சைக்கிள் வச்சு அடிக்கிறதுக்கு ரெட்டு ரவுண்டு போட்டுருப்பாங்க இல்லையா, அவனுக்கு அது காயின் மாதிரி தெரிஞ்சிருக்கு. அதனால ரெட்டை போட்டுட்டு அப்புறம் எடுத்து போடுறேன் அப்படின்னா அந்த கஞ்சா அப்படிங்கும்போது அது உச்சஸ்தாயிக்கு போகும்போது அந்த அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யும். ஸோ நான் கூட அப்படி அந்த மாதிரிலாம் இது பண்ணிட்டு இருக்கும்போது தான் ஒரு நாள் எனக்கு தோணுச்சு, என்னென்னா அந்த கஞ்சா குடிச்சிட்டு அந்த மயக்கத்தில் இருக்கும்போது தான் தோணுச்சு, லைஃப்பில் எதையாவது சாதிக்கணும் சாதிக்கணும்னு நினச்சிருக்கிறோம், இதை குடிச்சிக்கிட்டு இருந்தால் என்ன சாதிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த நேரத்தில் தான் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் சரி இதை தூக்கி போட்டு சென்னைக்கு போய் சினிமாவை நோக்கி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கி போட்டு அதுக்கப்புறம் புறப்பட்டு வந்தேன். அதனால் இது கஞ்சா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இங்கே வந்தப்போ சில பேருக்கு சில விஷயங்கள் ஒத்து வருது. இப்போ கவிஞர் கண்ணதாசன் சார் எப்படி பாட்டு எழுதுறது அப்படின்னு சொன்னோம்னா அவர் வந்து அந்த ட்ரிங்க்ஸ் அப்படிங்கிறது அவருக்கு இதாகி போச்சு. ஈஸியாக பாட்டு எழுதுறது வந்து தடைப்படாமல் பண்ணிட்டு இருந்தார். அதே மாதிரி ஜெயகாந்தன் சார் இங்கே வந்து மீட் பண்ணும்போது பார்த்துருக்கேன், அவரும் அவ்வளோ எழுதுறாரு, ஆச்சரியமாக இருக்குது. சில நேரங்கள் அவர் சாயங்காலம் போய் பார்க்கும்போது அவர் இதை தேவ மூலிகை அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு இருப்பார். அவர் சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். நீ கொஞ்சம் அப்படின்னா, இல்லைங்க ரொம்ப நாள் ஆகிப்போச்சு அப்படின்பேன். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சில விஷயங்கள் ஒத்து வருது, ஒரு சிலருக்கு விஷயம் ஒத்துங்க ஒத்து வர்றதில்லை. பட் இருந்தாலும் இது வந்து கூட்டி கழித்து பார்க்கும்போது நிறையா பேர்த்துக்கு இடைஞ்சல், நிறைய பேருக்கு லைஃப்பில் வந்து பாதிப்பு உள்ளாகிறது அப்படிங்கிறதுனால அது சம்மந்தமாக ஒரு தீமாக வச்சு படம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கே என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லணும். அப்புறம் இங்கே பேசும்போது ராஜன் சார் எல்லாம் வரியை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த வருமான வரி வருமான வரி அப்படின்ட்டு. இந்த வருமான வரியை நினைக்கும் போது எனக்கு ஒரு விஷயம் நல்லா ஞாபகத்துக்கு வருது. இந்த தாவணி கனவுகள் அந்த படம் எடுத்தப்போ ஒரு கோடி ரூபாய் தாண்டி பிஸ்னஸ் ஆகி போச்சுன்னு சொல்லி யாரோ சென்டரில் சொல்லி கொடுத்து படம் ரிலீஸ் அன்னைக்கு வருமான வரித்துறையிலேருந்து வந்துட்டாங்க. கரெக்டாக Bathroom-ல குளிச்சுட்டு வெளியே வர்றேன், யாரோ ஒரு பொம்பளை நின்றுருக்காங்க. எனக்கு ஒரே ஷாக் ஆகி போச்சு. ஏன் ஏன் என் வீட்டு Bathroom-ல நான் குளிச்சு வெளியே வரும்போது வேற யாரோ ஒரு Lady நிற்கிறாங்கன்னு. அப்புறம் யார் நீங்கள்? இல்லை இல்லை நாங்கள் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வர்றோம் அப்படின்னாங்க. இப்போ என்ன அப்படின்னா, இல்லை இல்லை வாங்க துணி மாற்றுங்க, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது அப்படின்னாங்க. உள்ளே போனால் வேறு ரெண்டு ஆம்பளை உட்காந்துருந்தாங்க, வேற ஒரு லேடியெல்லாம் உட்காந்துருந்தாங்க. அப்புறம் போனோடனே சரி துணி மாற்றி உட்காந்தேன், எங்கேயுமே போகக்கூடாது, யாருக்கிட்டையுமே பேசக்கூடாது அப்படின்னாங்க. ஆனால் படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அப்புறம் நான் சொன்னேன், நீங்கள் என்ன வேணாலும் செக் பண்ணிக்கோங்க, இப்போ நான் போகலைன்னா சென்சார் சர்டிஃபிகேட் வாங்க முடியாது. அதே மாதிரி லேபுக்கு போய் சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்காம பிரிண்ட்டு போடணும், பிரிண்ட் வெளியே போகாது, பெரிய ஃபேக்ட்ரியெல்லாம் கல்லடி கலாட்டாலாம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டேன். அப்புறம் ரொம்ப நேரம் ரிக்வஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஆஃபீஸர் நான் கூட வருவேன் எங்கே போனாலும் அப்படின்னாரு. அப்புறம் சரி ஆஃபீஸர் கூட வராது போது என்ன சொல்ல முடியும், சரி வாங்க சார் அப்படின்ட்டேன். ஆனால் ஒரு கண்டிஷன் அப்படின்னாரு ஆஃபீஸர். என்னென்ன, நான் யாருங்கிறது எந்த காரணம் ஒன்று யாருக்கும் சொல்லக்கூடாது, நான் கூட வருவேன், நான் யாருன்னு நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னாரு. சரின்னு சென்சார் ஆஃபீஸுக்கு போனேன். அப்புறம் போனோடனே டைரக்டர் பாக்யராஜ் சார் வந்திருக்காரு சர்டிஃபிகேட்காகன்னா உள்ளே வர சொல்லுங்க ஆஃபீஸரு. நான் உள்ளே போனேன், இந்த ஆஃபீஸர் என் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தாரு. உடனே சென்சார் ஆஃபீஸர் பார்த்தாரு, என்னை பார்த்துட்டு இது யார் அப்படின்னாரு. நான் எனக்கு தெரியாதுங்க அப்படின்ட்டேன்.
உடனே அவருக்கு வந்ததே கோபம். சென்சார் யார் நீ, எதுக்கு இங்கே வந்து உட்காந்துருக்க, அவர் டைம் நீ ஏன் இங்கே வந்து உட்காந்துருக்க, எந்திரியா அப்படின்னு பெல் அடிச்சு யார் எந்த நிலையில உள்ள விட்டது அப்படின்னு அவர் முழிக்கிறாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாம் வெளியே அனுப்பு அப்படிங்கிற லெவலில் வரும்போது ஐ கேம் டீம் அது இதுன்னு சொல்லி அப்புறம் இங்கிலீஷில் நான் இன்கம் டேக்ஸு அப்படின்னாரு. அப்புறம் தான் அவர் கொஞ்சம் மரியாதை கொடுத்து பண்ணார். சில நேரங்கள் அந்த மாதிரி இன்கம் டேக்ஸு நம்மளை சொல்ல வேண்டாமாங்க, சொல்லவும் முடியாது. அப்புறம் சொல்லாம விட்டோம்னா இந்த இடைஞ்சல்லாம் இருக்குது, நீ யாருன்னு கேட்டால் என்ன சொல்ல முடியும் நம்ம? அப்போ தான் அவர்கிட்ட கேட்டேன் நான், எங்கள் சினிமா நாங்கள்லாம் இப்படி இவ்வளோ கஷ்டப்படுறோம், வேலை பார்க்குறோம், எல்லாம் பண்ணுறோம், டேக்ஸின்னு சொல்லி வர்றீங்க, லட்சக்கணக்கில் டேக்ஸ் எல்லாம் கட்டுறோம், மார்க்கெட்னு ஒன்று போகும் ஒரு காலத்தில், அப்படி போகும்போது எங்களுக்கு ஏதாவது நஷ்டீடு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். பதிலே இல்லை. என்னென்னா வசூல் மட்டும்தான் பண்ணுவாங்களே ஒழிய எல்லாத்துக்கும் ஒரு தேய்மானம் வரும், எல்லாத்துக்கும் ஒரு கஷ்டம் வரும். அந்த நேரத்தில் ஏதாவது நம்மக்கிட்ட வாங்கினதுல திருப்பி கொடுக்குறாங்கன்னா அதுக்கு உத்தரவாதம் இல்லை. இப்போ ராஜன் சார் சொல்லும்போது தான் நம்ம இனிமேல் ஏதாவது ஒரு பண்ணும்போது இதையும் திருப்பி கேட்கணும். என்னென்னா நாங்கள் எவ்வளோலாம் டேக்ஸ் கட்டுறோமோ எங்களுக்கு ஓய்வூதியம் மாதிரி எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க இல்லையா, ஸ்டைஃபண்டு அது இதுன்ட்டு, அந்த மாதிரி எங்களுக்கும் கவர்மெண்ட் கொஞ்சம் திருப்பி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இப்போ பேசிட்டு இருக்கும்போது நான் அதை நினச்சி சிரிச்சுக்கிட்டேன். ஸோ இந்த படத்துக்கு வந்து உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான பேர் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஹீரோ நான் போன தடவை கவனித்தேன், ரிஷி, அவர் ஸ்பெஷல் கைதட்டலாம் விழுந்துருக்கு நிறைய பேர். அவருடைய ஃபேன்ஸ் இப்பவே நிறைய பேர் வந்தாங்க நினைக்கிறேன். நம்ம உதயகுமார் பேசும்போது மட்டும் சொல்லிட்டு இருந்தார், இந்த பாட்டு நான்லாம் பார்க்கல, நான்லாம் வந்து பார்த்தா ரொம்ப நல்லா, அவ்வளவு டெம்டேஷனான ஒரு சாங்கா, எனக்கு ஒன்றுமே புரியலையே. ஆ ஆ போட சொல்லலாம், மறுபடியும் கடைசி ஒரு தடவை போட சொல்லலாம். ஸோ இந்த காலத்தில் சென்சார்லாம் தப்பிச்சு அந்த மாதிரி பாட்டெல்லாம் வந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பாராட்டக்கூடிய ஒரு சமாச்சாரம் தான். ஸோ நல்ல ஒரு ஐடியாவோட ஒரு நல்ல நோக்கத்தோடு எடுத்திருக்காங்க. அதனால் கண்டிப்பாக வந்து இவ்வளவு பெரிய அரங்கம் நிறைஞ்சிருக்கு, இந்த அளவுக்கு ஆதரவு இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக மிஸ்கின் அவர்கள் சொன்ன மாதிரி படத்தினுடைய வெற்றி விழா மாதிரி தான் தெரியுது. கண்டிப்பாக வெற்றி விழாவும் இதே அரங்கத்தில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.